பொன்பொழிவு பிரார்த்தனை. மாலவனின் மார்பில் அழகாக நிற்கும் லக்ஷ்மி தேவி, தாமரையின் பொன்னொளியைப் போல ஜொலிக்கும் அருள்முகமே, நீல மேகத்தைப் போல மென்மையாய் நிற்கும் திருமாலை காக்கும் அன்னையே, உன் அருளால் உலகமே வளம் பெறுகிறது. உன் கருணைப் பார்வை என்மேல் விழுந்தாலே என் வாழ்க்கை செல்வத்தால் நிரம்பும் தாயே. காலம் கடலென உந்தன் அருளை நம்பி நான் வளமும் அமைதியும் பெற்று வாழ்வேன் அம்மா. நீல மலரில் அலைந்து திரியும் தேனி போல அழகிய கண்களால் திருமாலை காண்கிற தாயே, அந்த முகத்தை பார்த்ததும் மகிழ்ந்து பின்னர் நானும் உன் குணம் அனைவரையும் கவர்கிறது. ஒரு சிறு நேரம் உன் கண்கள் என்மேல் திரும்பினால் நான் நாட்கள் பார்க்கும் துயரங்கள் மறையும். ஆலமரம் போல நிலையான செல்வம் வந்து அடியேன் வாழ்க்கையை உயர்த்தும் கமலத்தாயே. நல்ல குடும்பப் பெண்கள் திருமாலைக் காணும் போது நாணத்தால் முகத்தை திருப்புவார்கள். உன் கண்களின் கருணை ஒன்று போதுமே அவர்களின் மனம் மகிழ்ந்து பெருமை பெற. உன் அற்புத கண்கள் அச்சுதனின் உடலைக் காணும் போது அவன் மகிழ்ச்சியில் மலர்கிறான். அந்த கண்களை என்மேல் வைத்தால் இம்மையும் பரமையும் செழித்து வளரும் தாயே. மதுவெனும் அரக்கனை கொன்ற திருமாலின் நீல ஒளி மாலையை உன் கண்கள் பார்த்ததும் அவனுக்கும் ஆனந்தம் பெருகுகிறது. தாமரையில் உறையும் லக்ஷ்மி தேவி, உன் கருணைப் பார்வை என்மேல் விழுந்தால் என் பிழைகள் நீங்கி என் மனம் மலரும். அருளால் என்னை காப்பாயே கமலத்தாயே. கைடப அரக்கனை உடைத்த திருமால் மார்பில் கருணை மழை போல் விழும் உன் கண்கள் ஜொலிக்கின்றன. அந்த ஒளியை பார்த்தாலே அவன் மகிழ்கிறான். பிருகு வம்சத்தில் பிறந்த புனிதத்தாயே, உன் கண்கள் என்மேல் விழுந்தாலே நான் செல்வமும் அமைதியும் பெறுவேன். கோலமிகு கமலத்தாயே, அருள் செய். போரில் அரக்கர்களை வென்ற திருமாலுக்கு வாளாக இருந்தது உன் கண்கள் தாயே. அந்த விழிகள் மாலவனுக்கு வெற்றியை தந்ததே. அப்படிப்பட்ட உன் விழிகள் என்மேல் திரும்பினாலே நான் அனைத்து துன்பங்களையும் வெல்லுவேன். உன் அருள் என்னை உயர்த்தும் கமலத்தாயே. நீ நினைத்தாலே மாந்தருக்கு செல்வம் வரும். உன் பெயரைச் சொன்னாலே வீடு வளம் பெறும். தேவலோக பதவியும் கிடைக்கும். சந்திரன் போன்ற கண்கள் கொண்ட தாயே, ஒரு கணம் என்னைக் கண்டு அருளினால் என் வறுமை தங்கமாக மாறும் தாயே. செல்வம் தந்து காப்பாயே.
எத்தனை பேருக்கு இறையருள் கிடைக்கும்? பவவினை நீங்க எத்தனை முயற்சி! ஆனால் உன் கருணை மழை தோன்றினாலே அது போதும் தாயே. அடியேன் மனத்தில் இருக்கும் பயமும் வினையும் நீங்கிவிடட்டும். என் இல்லத்தை செல்வமாய் மாற்றி என்னை காப்பாயே கமலத்தாயே. நீலக்கண்கள் அமைதியை கொடுக்கும். கார்முகில் போன்ற கூந்தல் அழகு தரும். உன் அருளால் வீடுகளில் செல்வம் நிலைத்திருக்கும். உன் கண்கள் ஒருமுறை என்மேல் விழுந்தாலே என் பாவமும் துன்பமும் கரையும். செல்வம் வென்னும் குதிரையில் ஏற்றி என்னை உயர்த்தும் கமலத்தாயே. ஆக்கலும் காக்கலும் அழித்தலும் செய்யும் திருமாலின் சக்தியே நீ. சரஸ்வதியாய் அறிவை தருகிறாய். இடத்தில் லக்ஷ்மியாய் செல்வம் தருகிறாய். துர்க்கையாய் துன்பத்தை அழிக்கிறாய். வேதத்தின் சக்தி நீ. அனைவருக்கும் அருள் தரும் தாயே. வழிகாட்டும் தென்றலாய் என் மனத்தில் வளர்ச்சி தருகிறாய் கமலத்தாயே. வேதம் உன்னை போற்றுகிறது. சிறப்பு நிறைந்த அழகம் உனக்கு. புனித கமலத்தில் உறையும் தெய்வமே, அனைத்து உலகத்திற்கும் நீ தாயே. உன் பாதத்தில் தலை வைக்கும் எளியவன் நானே. ஒவ்வொரு நாளும் உன்னை நினைக்கிறேன். எப்போதும் காக்கும் தாயே போற்றி. அன்பு நிறைந்த முகம் கொண்ட தாயே, கடலிலிருந்து தேன் போன்ற அமுதமாக உலகிற்கு வந்தவளே, மதியொள போல ஜொலிக்கும் முகம் கொண்டவளே, திருமாலின் மனமகிழ் மலரே, என்றும் பிரியாத காதலாக அடியேன் உம்மை வணங்குகிறேன். தாமரையில் நிற்கும் மென்மையான திருவே, தங்கமணி போல ஒளிரும் முகமே, தாமரை கண்கள் கொண்ட அன்னையே, உலகை காக்கும் சக்தி உன்னிடமே. தவம் செய்பவரை காத்து உன் கண்களால் செல்வம் பொழியும் தேவியே, தர்மத்தை காக்கும் தாயே போற்றி. மகத்தான பெண்ணாக பிறந்து பிருகுவம்சத்தில் அருளுடன் வந்தவளே, வேங்கடமுடையான் விரும்பும் கிளியே, அன்பின் நதியில் ஆடும் அழகுத்தாயே, குயில் குரல் போல இனிமை நிறைந்தவளே, அன்பு பார்வையை பெற்றால் என் மனம் மலரும் தாயே, பக்தருக்கு அருள் புரியும் தேவியே. அழகைக் கவரும் அழகே, கமல முகம் கொண்டவளே, உலகம் முழுவதும் நன்மை செய்யும் சக்தி நீ, மண்டலங்களை கட்டுப்படுத்தும் மந்திரம் நீ, விண்ணவர்கள் வணங்கும் தேவியே, கண்ணன் விரும்பும் நகையே, எண்ணியபடி உன்னை பாராட்டுகிறேன். என் வாழ்க்கை இனிமையுடன் செழிக்க அருள் செய். கரிய கண்கள், அழகிய மேலழகு, மண்மேல் வணங்கும் அனைவருக்கும் நீ தாயே. உன் வடிவம் எல்லா உணர்வுகளுக்கும் அற்பாற்பட்ட புனித ஒளி. செல்வத்தை பொழியும் கண்கள் கொண்டவளே, கையைத் தட்டினால் காக்கையை ராஜாவாக்கும் அற்புத சக்தி உன்னிடம் உள்ளது. என் சிறுமையை பெருமையாக்கும் திருப்பாதங்களை வணங்குகிறேன்.
மோகனனின் துணையே, மூன்று உலகம் தேடும் பொருளே, உன் முகத்தில் ஒளி நிரம்பி நிற்கிறது. ஆசையின் நடுவில் அமைதி தரும் தாயே, ஒரு கணம் தொழுதாலே அருள் கொடுப்பவளே, மேகவண்ணனின் முகத்தை மகிழ்விக்கும் தாயே, உன் பாதத்தில் விழுந்து வணங்குகிறேன். தன்னருளை வழங்கும் லட்சுமியே. அழகை பார்க்க கண்கள் மகிழும், காதலுடன் பார்ப்போருக்கு நன்மை தரும். வெண்மல்லி போல மென்மையாக இருக்கும் தோள்கள் எல்லோருக்கும் அமைதியை கொடுக்கும். இரக்கத்தை அறிந்தவளே, பணிபவரின் உள்ளத்தில் குடிகொள்ளும் தாயே, ஞானத்தை வழங்கும் வேத நாயகியே, அருளை விரித்தருள்கின்ற சக்தியே. மதகரி போன்ற குடங்களுடன் தேவிகள் உனக்கு நீராட்டு செய்வார்கள். அலை கடலின் மகளே, உன் தூய்மை உலகை சுத்தப்படுத்துகிறது. அடியேன் தாழ்மையுடன் உன்னை வணங்குகிறேன் தாயே. என் மனம் அமைதியடைய அருள் செய். பூவிலிருக்கும் பூவே, பொன்னிலிருக்கும் பொன்னே, பூஜைக்கு தகுதியான தேவி, அன்பு நிறைந்த தாயே. சந்திரன் கண்களால் ஒரு கணம் பார்த்தாலே என் வறுமை நீங்கும் தாயே. உன் மின்னும் விழியை பார்க்க என் மனம் ஏங்குகிறது. போற்றி போற்றி. உலகத்தை பெற்ற தாயே, அழகான சிரிப்பின் செல்வியே, மூன்று நிலைகளாக பிரம்மம் உணர்த்தும் ஒளியே, அற்புத வடிவம் கொண்ட லக்ஷ்மியே. இந்த பாடலை எவரும் எங்கும் பாடினாலும் அவர்களுக்கு அறிவும் நலனும் பெருகும், செல்வமும் அமைதியும் அவர்களை சேரும், நாட்டு முன்னேற்றம் கூட உயரும். உண்மையே.